இந்தியாவில் மட்டும் கடந்த ஆண்டில் 3 நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை திருமணம் நடக்குதுங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 10 குழந்தை திருமணம் நடக்குதுங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சேலம் மாவட்டத்தில் போன வருஷம் மட்டும் 75 குழந்தை திருமணம் நடந்திருக்குங்க. எதனால குழந்தை திருமணம் நடக்குது, ஒரு திருமணத்துக்கான வயது என்ன, அதான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக சராசரியாக ஒரு ஆண் திருமணம் பண்ணால் அவனுக்கான வயசு 21ங்க. அதே மாதிரி ஒரு பெண் திருமணம் பண்ணிக்கணும் அவங்களுக்கான வயசு 18ங்க. இந்த வயது கீழே யார் யாரெல்லாம் திருமணம் பண்ணுறாங்களோ எல்லாமே குழந்தை திருமணம் தாங்க. அண்ட் இந்த குழந்தை திருமணத்துக்கு உடந்தையாக இருந்தவங்க எல்லாத்துக்குமே தண்டனையும் ப்ளஸ் ஃபைனும் இருக்குங்க. முதல்ல குழந்தை திருமணம் நடக்கிறதுக்கான ரீசன் நிறையா சொல்லியிருக்காங்க. அதில் முதல் ரீசன் செல்ஃபோனுங்க. ஆஃப்டர் கொரோனா, அதாவது கொரோனாக்கு அப்புறம் பேரண்ட்ஸ் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட மொபைல் ஃபோனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லலாம் பெண்களுக்கு. இந்த மாதிரி பெண்களுக்கு மொபைல் ஃபோனை கொடுக்கறனால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது அங்கே இருக்கிற ஆண்களை பார்க்குறாங்களாமா. ஸோ அப்படி ஆண்களை பார்க்கும்போது அவங்க கிட்ட பேசி பழகி அவங்களுக்கு லவ் ஆகிடுதுங்களா. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி பேசி பழகிறது பேரண்ட்ஸ் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் தெரிஞ்ச உடனே இந்த மாதிரி போனால் நம்ம பொண்ணு கெட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் எல்லா பேரண்ட்ஸ் வந்து திருமண வயதுக்கு கீழேயே வந்து திருமணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் ரெண்டாவது ரீசன் சொன்னாங்க, கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சொந்தக்காரங்க உறவுங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி சொந்தக்காரங்க உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிராமத்தில் இந்த திருமண வயது வரத்துக்கு முன்னாடியே சொந்தக்காரங்களுக்குள்ளேயே வந்து குழந்தை திருமணம் பண்ணிடுறாங்க. அண்ட் மூணாவது ரீசன் பொருளாதார சூழலுங்க. பெண்களை பற்றி குழந்தை திருமணம் பண்ண பேரண்ட்ஸ் எல்லாமே எக்கனாமி ஒரு ப்ராப்ளமாகவும் இருக்குது. அவங்கள ஓரளவுக்கு வளர்க்குற அளவுக்கு வளர்த்துட்டு இதுக்கு மேலே அவங்களால பொருளாதாரமாக அவங்களால நிலையாக இல்லாத டைமில் அவங்களுக்கு குழந்தை திருமணம் பண்ணி வச்சுறாங்க. அண்ட் இந்த மாதிரி குழந்தை திருமணம் பண்ணுறதுனால அந்த பெண் குழந்தை வந்து உடல் ரீதியாகவும் சரிங்க, மன ரீதியாகவும் சரி, ரெண்டுமே அஃபெக்ட் ஆகுறாங்க. இந்த சின்ன வயசுல கட்டி கொடுத்துறாங்க. அப்படி கட்டி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த குழந்தை பெக்கிறதுக்கான அந்த டைம் கூட கிடையாது. ஒரு அளவுக்கு ஒரு 18 வயசுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் தான் அந்த உமனே மெச்சூர் ஆவாங்க. அதுக்கு முன்னாடியே கல்யாணம்னால பெண்களுக்கு அந்த கருவுற்றுதல் கூட ஒழுங்கா வராது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால அந்த பெண் பெற்ற அந்த குழந்தை கூட அஃபெக்ட் ஆகலாம் அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க. அண்ட் சின்ன வயசுல குழந்தை பெற்றுட்டாங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு தாயா இருக்கிறதுக்கான அந்த பக்குவம் கூட கிடையாது அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க. அண்ட் இந்தியாவில் கிராமங்களில் 27% குழந்தை திருமணமும் அதே மாதிரி நகரத்தில் 15% குழந்தை திருமணம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஒன் ஃபன் ஃபேக்டா, இன்னும் 90s kids பாதி பேருக்கு கல்யாணம் ஆகல. ஆனால் 2K கிட்ஸுக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் 90s கிட்ஸாக இருந்தாங்கன்னா அந்த 90s கிட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணிட்டு உங்க என்னடா மாப்பிள்ள இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலையா அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணி கேட்டும் போங்க. இப்போ ஆல்ரெடி உமனுக்கு வந்து 18 வயசு தான் மேரேஜ் வயசாக இருக்கு. ஆனால் உமனுக்கே வந்து 21 வயசாக மாற்ற போறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சட்டம் எப்போ வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அண்ட் கல்யாணத்துக்கான வயசு எதுவாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. Until then, tata, bye bye.